இதோட first match Varappur versus Chennai. Varappur டீமுக்கு இன்னும் டேத்தில் இல்லை. உசிலங்குளம் பிளேயர்ஸ் நிறைய பிளேயர்ஸ் ஜாயின் ஆகியிருக்காங்க.
ஒரு மேட்ச் மட்டும் தான் 8 ஓவர், மற்ற எல்லா மேட்சும் 7 ஓவர் தான்.
இந்த மேட்ச் 8 ஓவர், முதல் 2 ஓவர் பவர் பிளே. பண்ணி பேச ஸ்ட்ரைக்கில் சுரேஷ் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண செட்டியாப்பட்டி முருகேஷ் சூப்பர்வாக போட்டிருக்காரு.
Well ball come and கம்போஸ்டா வைட் லைன் ஒரு ரசி போயிருக்கு.
டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு முருகேஷ்.
Starts with dot ball.
பாலோட செகண்ட் ஒன் சூப்பர் ஷாட் கவர்ஸில் போயிருக்கு.
Shot, good shot.
அங்கே தெளிவான ஃபீல்ட் செட்டப், பின்னாடி ஃபீல்டர் நிற்க வச்சிருந்தாங்க.
ஒரே ஒரு ஃபீல்டர் தான் கவர்ஸ்ல வச்சிருக்காங்க.
அங்கே சின்ன மிஸ்ஃபீல்டு, பவுண்ட்ரி போயிடுச்சுங்க.
அவரும் மிஸ்ஃபீல்டு பண்ணி சான்ஸ் ஃபார் பவுண்டரி.
ஃபர்ஸ்ட் ரன் ஆதிசிசிக்கு பவுண்ட்ரியை மாற்றி கொடுத்துருக்காரு எங்க சுரேஷ்.
சோ முதல் பவுண்டரி லக்கி பவுண்டரியா கிடைச்சிருக்கு இங்க.
Third one again அடிச்சிருக்காரு.
Shot again, miss hit. சரியா படல.
அங்கே சின்ராசு ஒரு மாதிரி பால் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சுங்க. தெளிவாக மீட் பண்ணி பிடிக்கல. அகைன் ஒரு misfield, back to back misfield. அதன் காரணமாக இந்த பாலில் 2 ரன் ஓடி இருக்காங்க.
ஹலோ செக்.
ஃபோர்த் ஒன் full toss ball long ஆனில் ஃபீல்டராக அங்கே பின்னாடி விரட்டி அதுக்கு முன்னாடி போயிருக்காங்க.
full பேஸ்ல ஒரு lotus வைட் லைன்ல straight to the fielder.
நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட், ஒரு run.
Single.
Fifth one ball வந்த பக்கமாக விரட்டி ஆடி இருக்காரு.
Full toss ball, opening batsman Vel Palani பேட்ல இருந்து கேப்ல தெரிச்சிருக்கு.
அங்கே சின்ராசை விரட்டி போயிட்டார். நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட்டுங்க, ஒரு run.
Single.
Last one more ball up to yorker சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு.
Oh well ball, கிரீஸ்ல போட்டார்.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
தெளிவான பந்து வீச்சு.
Excellent up to yorker.
After the boundary super comeback from Murugesan.
அதன் காரணமாக first ball dot ball, last ball dot பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
இத்துடன் முதல் பவர் பிளே ஓவர் முற்று பெறுகிறது.
முதல் ஓவருக்கு 8 ரன். ரெண்டு டீமை பொறுத்த வரைக்கும் ஒரு டீசெண்டான ஸ்டார்ட். பிச்சுக்கு செட் ஆகிருக்காங்க பேட்ஸ்மேன்ஸ். அதே மாதிரி முதல் பவர் பிளே ஓவர், பவர் பிளேல 8 ரனுக்கு அப்படிங்கிறது நல்லா போட்டு கொடுத்துருக்காரு இங்கே முருகேஷ். செகண்ட் ஓவர் பட குணால். ஃபர்ஸ்ட் பால் ஒரு வைட் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் எடுத்து அடிச்சிருக்காரு.
ஷாட், குட் ஷாட்.
சான்ஸ் பார் 6ஆனு பார்த்தா தாண்டி போயிடுச்சுங்க.
குறுக்க கொடுத்தாரு. மிட் விக்கெட் திசையில மிகப்பெரிய பவுண்டரி ரீஜன்ல முதல் 6 பதிவு பண்ற பேட்ஸ்மேன் வேல் பழனி.
அங்கே சூப்பர்வான ஒரு 6 ஃபர்ஸ்ட் பால்லே பதிவு பண்ணியிருக்காரு இங்கே வேல் பழனி பேட்டில் இருந்து.
ஸ்லாட்ல இருந்த பந்து
செகண்ட் ஒன் டாட் பால் கொடுத்துருக்காங்க.
வெல் லெஃப்ட்
தேர்ட் ஒன் பால் வந்த பக்கமாக ஆடி இருக்காரு.
வெல் பால் வைட் யாக்கருக்கான ட்ரை.
அங்கே சின்ராஸ் ஃபீல்டர், ஒரு run.
லோட்டஸா கன்வெர்ட் பண்ண
Next one chance for கேட்சானு பார்த்தா அங்கே ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களா?
shot கிளியர் பண்ணி எடுக்கலீங்க.
கேப்பில் தாங்க விழுந்திருக்கு. 3 ஃபீல்டர் ஒன்று கூட. முருகேஷ் பாலை பிடிச்சிருக்காரு.
Miss hit, easy to
2 ரன் ஓட்டாங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் அங்கே ஃபீல்டர் சத்யா விரட்டி பாலுக்கு வந்திருக்காரு.
shot. நேருக்கு நேரா லாங் ஆன்ல. ஓ குட் ஸ்டாப். ஒரு மாதிரி தடுமாறி தடுமாறி வந்தாரு, விட்டுருவாருன்னு நினைச்சேன்.
நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. 2 ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா எஸ் ஓட்டாங்க. 2 ரன். லாஸ்ட் ஒன் மோர். அங்கே கேட்சுக்கான சான்ஸாக விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க Kamaraj fielder.
ஐயோ சரியா படல, ஸ்லாட்ல இருந்த மாதிரி இருந்துச்சு. Dot ball to end the power play overs.
நல்ல ஸ்டாப்பா.
இரண்டு பவர் பிளே ஓவர் முடிவில் score is 21 for none.
1 பால் 2 ஓவரில் டாட் பால் தான். Dot பாலோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 2 ஓவருக்கு 21 அடிச்சிருக்காங்க சென்னை ஆதிசிசி. தேர்ட் ஓவர் பட எங்கள் சொல்லுவாங்களாம் Karthi. First ball full ஷாட்டுக்கான try.
Good shot, back foot pull shot, chance for catch.
அங்கே சான்ஸானு பார்த்தா again misfield நடந்திருக்கு.
Catch டிராப்ங்க. Mid விக்கெட் திசையில கையிலே போன கேட்ச், பெரிய லெவல்ல டஃப் கேட்ச் கிடையாது.
ஒரு பவுண்ட்ரி, ரெண்டாவது மிஸ்ஃபீல்டு அப்படின்னே சொல்லலாம். இங்கே பவுண்ட்ரி போயிருக்கு.
பிளாட்டடா பலார்னு ஒரு அரை.
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி வந்திருக்காரு.
Good shot again, back foot shot, chance for catch.
Chance for full shot. அங்கே கேட்சான்னு பார்த்தா எஸ் நல்லா டேக்கனுங்க.
Lovely taken.
நிதானமாக பிடிச்சிருக்காரு அங்கே சத்யா, வாராப்பூர் சத்யா.
So போன முறை விட்டாங்க, இந்த முறை தெளிவா பிடிச்சிட்டாங்க.
ஃபர்ஸ்ட் விக்கெட்டை இழக்கிறாங்க சென்னை ஆதிசிசி.
ஃபீல்டிங்கை சேஞ்ச் பண்ணாங்க, ஆளை மாத்தி போட்டாங்க.
வேல் பழனி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
ஸோ அதுக்கான பலன் கிடைச்சிருக்குன்னு.
நெக்ஸ்ட் பேஸ் பண்ணால் இங்கே கண்ணன் அகைன் கேட்சுக்கான Chance.
Chance for catch again. வர முடியுமா பாலுக்கு?
பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா முன்னாடியே குத்திருக்கு.
யாராலையும் வர முடியல, நடுவுல விழுந்துருச்சு.
குணால் பின்னாடி இருந்தார், பால் அதுக்கப்புறம் இந்த பக்கமாக போயிடுச்சு.
லக் இருக்குன்னு சொல்லலாம். கண்ணா new batsman, one down batsman.
2 run ஓட்டாங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு, கேப்பில் போயிருக்கு. தெளிவாக ஆடி இருக்காருங்க கவர்ஸில்.
Good shot, boundary, super shot placement.
கடைசி வரைக்கும் பாலுக்கு வாட்ச் பண்ணி இங்கே அடிச்சிருக்காரு. கண்ணன் பேட்லேருந்து வர்ற பவுண்ட்ரி.
போன பால்
நெக்ஸ்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்துருக்காரு.
ஷாட் அகைன், மீண்டும் ஆளே இல்லாத திசையில.
சான்ஸ் பார் பவுண்ட்ரி போகுதா? கவர்ஸில் சாரி பாயிண்டில் தெரிச்சு போய்க்கிருக்கு.
அந்த பக்கம் கொஞ்சம் கிராஸ் இருக்கிறதுனால பால் டிராவல் ஆகாதுன்னு நினைக்கிறேன்.
நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க அங்கே குணால், சாரி துரை நல்லா ஸ்டாப்.
இருந்தாலும் 3 ரன் ஓடி கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க, பரவாயில்ல.
3 ரன் ஓட்டாங்க இந்த பாலில். நல்லா ரன்னிங், அதே மாதிரி கேப்பில் ப்ளேஸ் பண்ணி தெளிவாக ஓடி இருக்காங்க.
ரன்னிங் பிட்வீன் the விக்கெட்டும் வேற லெவல் பண்றாங்க இங்க கண்ணா and Suresh.
Next one chance for catch ஆனு பார்த்தா அங்கே குணால் Fielder தாண்டி போயிடுச்சுங்க.
Good shot, lovely shot. 6 கரெக்டா அந்த கப்பு கிட்ட வந்து விழுந்துச்சு.
நேருக்கு நேர் கமிட்டி ஸ்டேஜு கிட்ட போய் விழுந்திருக்கு. ஒரு 6.
சூப்பர் ஷாட். ரொம்ப நேரமா ஸ்ட்ரைக்ல.
3 ஓவருக்கு 40 ரன் அடிச்சிருக்காங்க CHENNAI AADHI CC. உட்பட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட முருகேசன், செட்டியாப்பட்டி முருகேஷ் அப்படி ஏக்கர் நல்லா போட்டிருக்காரு. அங்கே லாங் ஆனில் காமராஜ் ஃபீல்டர் சிங்கிள்.
வெல் பால் முருகேசன் அவருக்கான ரெண்டாவது ஓவர்.
இதோட நாலாவது ஓவரை ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ஸ்ட்ரைட் டு the
second one அங்கே கேட்ச் ஆனு பார்த்தா நல்லா டேக்கானுங்க.
நிக்க இருந்துச்சு, நல்ல டேக்கர்.
சூப்பர் கேட்சை பிடிச்சிருக்காரு.
இந்த முறை தெளிவா புடிச்சாரு.
ஃபர்ஸ்ட் விக்கெட் சாரி ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க.
போன ஓவர்ல ஆரம்பிச்ச பேட்ஸ்மேனை இந்த ஓவர்ல விக்கெட் எடுத்து கொடுத்திருக்காரு முருகேசன்.
ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்த பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பறி போகுது.
என்ன தேவை?
நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா எங்கள் Arun. Defence mind shot bowler கைக்கே போயிருக்கு.
ஒரு defence Arun Kattappa from Chennai.
Quicker delivery dot ball. Next one Arun Kattappa நேருக்கு நேர் பேட்டை விட்டப்பாங்கிற மாதிரி ஒரு பவுண்டரி அடிச்சிருக்காரு.
Shot நேருக்கு நேரா கோடு கிழிச்ச மாதிரி ஒரு ஷாட், ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்.
சூப்பரான ஒரு பவுண்டரி.
முதல்
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
ஷாட் அகைன் மிட் விக்கெட்ல chance for one bounce boundary, back to back.
சான்ஸ் for பவுண்டரியான்னு பார்த்தா எஸ் பால் குத்தி பம்பாய் போயிடுச்சுங்க. back to back 2 boundary இங்கே பதிவு பண்ணியிருக்காரு Arun Kattappa.
பெரிய லெவல்ல விட்டு இல்லனாலும் தெளிவா கனெக்ட் பண்ணி.
Last one more again கேட்சுக்கான chance of தாண்டி போயிருக்கு.
shot again இந்த முறை chance for lovely shot Arun Kattappa.
6 உள்ள விழுந்த மாதிரி தான் இருந்துச்சு, விண்டுக்கை இழுத்துட்டு போயிடுச்சுன்னு சொல்லலாம்.
அரை சதம் கடக்கிறார்கள் ஆதி சிசி ஃப்ரம் Chennai.
சூப்பர்வான ஒரு 6. எங்க அருண் கட்டப்பா மீட் பண்ண 4 பால்ல 14 கொண்டு வந்திருக்காரு.
As of now team score 55 பந்துகளில் 14 ஓட்டங்கள் அருண் கட்டப்பா.
5 ஓவருக்கு 45 அடிச்சிருக்காங்க CHENNAI AADHI CC.
3
fifth over போட எங்கள் துரை இன்சைட் ஏஜில் ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு Durai.
well ball, clean ball
Next new பேட்ஸ்மேனா எங்கள் அருண். டிஃபென்ஸ் மைண்ட் செட் அங்கே Fielder Raja first அட்டம்ல எடுக்கல, அதன் காரணமாக டிஃபென்ஸ் mind settle ஒரு ரன் மாற்றிருக்காங்க.
played. Middle of the பேட்ல டீசென்ட்டா ஒரு டிஃபென்ஸ், சிங்கிள் ஓடி எடுத்திருக்காங்க. Arun Reena new batsman from Chennai.
Next one ஒரு ஸ்லோயர் சூப்பர்வாக போட்டிருக்காரு.
Well ball, ஸ்லோயர்ல சொக்க வச்சிருக்காருங்க துரை.
ஒரு நல்ல ஐடியா வேரியேஷன் அப்படின்னு தான் சொல்லணும். எங்கள் துரை கையிலேருந்து டாட் பால்.
நல்ல கம்பேக்.
நெக்ஸ்ட் ஒன் அங்கே எஜ்ஜு இருந்துச்சு.
அகைன் ஒரு ஸ்லோயர் ஒயிட் லைன் உரசி நல்ல கம்பேக் ஓவரா போயிட்டு இருக்கு.
பேக்கப் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஸோ நிறைய வேரியேஷன் போகிறாரு எங்கள் துரை.
Much needed over for.
போன பால் ஒரு no ball, free hit ball கேப்பில் போயிருக்கு. பெரிய லெவலில் பெரிய சைடு ஆட விடாமல் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லலாம் எங்கள் துரை.
ஐயோ ஸ்லாட்ல வந்த மாதிரி இருந்துச்சு, பால் கொஞ்சம் உள்ள திரும்பி இருக்கு.
நல்லா ஸ்டாப் ஆங்க சத்யா சிங்கிள்.
அதை காரணமா சரியா படல.
இருக்கு.
Last one more ball. Excellent bowler, சூப்பராக போட்டிருக்காரு.
Well bowl, yorking length delivery full பேஸ்ல ஒரு ஒரு பாலுக்கும் ஒரு ஒரு வேரியேஷன் காமிச்சிக்கிட்டு இருக்காரு துரை இங்க.
எடுத்துகிட்டு வந்து சூளே போட்டாருன்னு சொல்லலாம். சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு எங்கள் துரை.
ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு பாலுக்கும் ஒரு ஒரு வேரியேஷன் போட்டா தப்பிக்கவே முடியுங்கிற மாதிரி தான் இருக்கு.
கம்பேக்கிங்கான ஓவர், எக்ஸலண்டான ஒரு ஓவராக போட்டு கொடுத்துருக்காரு ஃப்ரம் வாராப்பூர் ஜேஎம்எஸ்க்காக.
9 for 3 ஸ்கோர் மட்டும் தெளிவா இருக்கு.
5 ஓவருக்கு 59 அடிச்சிருக்காங்க, 3 விக்கெட் ஐலேருந்து.
500 லைவ் வியூவர்ஸ்களை
ஆறாவது ஓவர் போட எங்கள் குணால் வர்றட்டே ஆட பார்த்தாரு. ஆம்பேஸ் கால் டாட் பால் கொடுத்துருக்காங்க. டாட் பாலோட எங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு குணால்.
டாட் பால் ஒயிட் லைன் உரசி போயிருக்கு.
செகண்ட் ஒன் வர்றட்டி ஆடி இருக்காரு.
ஷாட் பலார்னு ஒரு ஆறே இல்ல, அனாமத்தாங்க ஒரு பவுண்டரி.
சூப்பராக அடிச்சிருக்காருங்க. கவர்ஸில் சூப்பரான ஒரு பவுண்டரி எங்கே பதிவு பண்ணியிருக்காரு.
சூப்பர் ஷாட் அருண் ரீனா பேட்ல இருந்து பால் வந்த திசையிலே
உன்னோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி. விலகி போனதை பார்த்து தெளிவாக போட்டிருக்காரு.
well bowl, super comeback.
ஒயிட் கோட்டை உரசி போட்டிருக்காரு.
Wide line வரைக்கும் இழுத்திருக்காரு பேட்ஸ்மேனை. ஒயிட் யாக்கர் லென்த்ல நல்லா comeback.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் குணால். Next one
Good shot.
Full shot. அங்கே ஃபீல்டர் சத்யா.
Expect பண்ண அளவுக்கு பவுன்ஸ் வரலன்னு நினைக்கிறேன். Straight to the fielder, single only.
ஒரு run, இந்த ஒரு ரன்னோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
Shot
ஒரு கவர்ஸில் சான்ஸ் ஃபார் 6 போயிருக்கு.
6, lovely shot. இன்னைக்கு டேல ஒரு ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் ஆஃப் சைட்ல அடிக்கிற முதல் 6 அருண் கட்டப்பா பேட்ல இருந்து.
சூப்பரான ஒரு இன்சைட் அவுட். எங்கள் கட்டப்பா பேட்டில் இருந்து அனதர் ஒன் 6 பதிவு பண்ணியிருக்காரு. ரெண்டாவது 6 பதிவு பண்ணியிருக்காரு.
ஸோ முடிஞ்ச வரைக்கும் பவுலர்ஸ் வர நான்
நெக்ஸ்ட் ஒன் வெயிட் பண்ணி அடிச்சாரு. ஒரு ஃபுல் ஷாட்.
ஷாட்டுங்க.
இதுவும் கண்டிப்பாக கிளியர் பண்ண அப்படின்னு நினைக்கிறேன்.
One more six, back to back sixes. Last ரெண்டு பாலையே ரெண்டு ஆறோட முடிவு கொண்டு வந்திருக்காரு அருண் கட்டப்பா ஃப்ரம் சென்னை.
Back to back 2 சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு. கட்டப்பா பேட்டில் இருந்து வர்ற மூணாவது 6 பதிவு பண்ணியிருக்காரு. இங்கே 6 ஓவருக்கு 76. செவன்த் ஓவர் பட எங்கள் துரை.
கமெண்ட்ல நீங்க லாஸ்டா தானே நான் ஸ்ட்ரைக்கா போடுங்கன்னு போட்டிருந்தீங்க.
இதுக்கு முன்னாடி போட்டிருந்த ஓவரை நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு.
நான் கமெண்ட்டை ஃபுல்லா படிச்சுட்டு தான் அந்த
4 ரனுக்கு போட்டு கொடுத்துருந்தாரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு.
ஓ வெல் போல், காத்துல அலைஞ்சு போற மாதிரி போட்டாரு அந்த பாலை.
அங்கே 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? சின்ராசு ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு.
ஃபிளைட்டரா single only.
நல்ல stop, ஒரு ரன்.
So Arun Kattappa
இதோட செகண்ட் ஒன் இதுவும் தெளிவான மீட்டு இல்லை.
up to பெரிய லெவல்ல விட்டு இல்ல.
அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு சத்யா.
ஸ்ட்ரைட் டு ஃபீல்டர்.
இந்த எண்டுக்கு அடித்து பார்த்துருக்காங்க. 2 ஓடிட்டாங்க. ரன்னிங் பிட் இந்த கிட்டும் ஃபாஸ்ட்டாக இருக்காங்க.
நல்ல த்ரோ, நல்ல சிந்தனை.
கட்டப்பாவை அதிகமாக ஸ்ட்ரைக்கு தக்க வைக்க நினைக்கிறாங்க.
ஆனா அங்க இருந்து த்ரோ ஃபுல்லா போகாது சொல்லியிருக்காங்க.
ஸோ ஏன்னா அவர் பேட்டில் இது வரைக்கும் பெரிய ஷாட்டு போய்க்கிட்டு இருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை தெளிவாக போட்டிருக்கு.
ஷாட்டுங்க, குட் ஷாட்.
இது கண்டிப்பாக தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
6, ஒன் மோர் 6 ஃப்ரம் அருண் கட்டப்பா பேட்ல இருந்து.
எஸ், தொலைதூரம் அடிக்கப்பட்ட 6 ஸ்கொயர் லெக்கில் அடிச்சிருக்காரு.
ஸ்லாஷ்ல இருந்த பந்து அதை அக்ராஸ் கொடுத்தாருன்னு சொல்லலாம் ஸ்கொயர் லெக் திசையில.
கட்டப்பா பேட்டில் இருந்து வர்ற மூணாவது 6 அப்படின்னு நினைக்கிறேன்.
மீண்டும்
நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டார். அவர் சவுண்டை கொடுக்கவும் ஃபாஸ்ட்டாக வரும்னு நினச்சாரு.
ஸ்லோயர் ஒன் வெயிட் பண்ணாரு. ஆனாலும் அந்த பம்ப் அந்த பவுன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலன்னு நினைக்கிறேன்.
ஆனால் அங்கே வேரியேஷன் ஏமாற்றிட்டார் பேட்ஸ்மேனாக எங்கள் துரை.
Very good morning.
Next one கேப்பில் போயிருக்கு.
சரியா பாடல, மிஸ்ஹிட்.
அங்கே சத்யா விரட்டி வராரு.
அகைன் ஒரு வேரியேஷன்.
ரெண்டானு பார்த்தா கண்டிப்பாக கட்டப்பாவை ஸ்ட்ரைக்கில் தக்க வைக்க நினைப்பாங்க.
அந்த 6க்கு அப்புறம் நல்ல கம்பேக் கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம் துரை. அகைன் 2 ரன் அழுத்திருக்காங்க.
த்ரோ ஃபாஸ்ட்டாக வரலங்க.
ஸோ பேட்ல பெரிய ஷாட் ஆடுறது மட்டும் இல்லாம
அதன் காரணமாக கம்ஃபர்டபுள் 2வாக மாற்றிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் மோர் ஃபுல்லாக மறுகி போய் நின்னார். ஒரு ஃபுல் toss no ball கொடுத்துருக்காங்க.
ஃபுல் பேஸ்ல ஒரு full toss, straight away no ball கொடுத்துருக்காங்க. ஹிட் நோ பால்.
கேட்சை பிடிச்சாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது.
ஒரு ஓவருக்கு ஒரு ஹிட் நோ பால் நான் போடுவேண்டா அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காரு துரை.
கண்டிப்பாக 2 மாற்றிடுவாங்க, அதுக்கப்புறம் ஓட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரீ கிட்ட ஸ்ட்ரைக்கை தக்க வைக்க நினச்சிருக்காரு கட்டப்பா.
போன ஓவர்லையும் ஒரு ஹிட் நோ பால் போட்டிருந்தாரு. ஆனாலும் அந்த ஓவர் 4 ரன்ல
சொன்னூர் பால் ஃப்ரீ பால். ஒரு ஃப்ளிக்கு டிஸ்டன்ஸ் போயிருக்கா.
ஷாட் ஹைட்டா போயிருக்கு. ஆனா டிஸ்டன்ஸ் போகல,
சான்ஸ் ஃபார் கேட்சையும் விட்டாங்கங்க. பிடிச்சிருந்தாலும் விக்கெட்டாக இருக்காது.
பவுண்டரி போயிடுச்சு.
ஆனால் ஸ்டாப் பண்ணியிருக்கலாம். பவுண்டரியும் போயிடுச்சுங்க.
காமராஜ் கையில ஒரு பலத்த அடி நினைக்கிறேன் விரல்ல.
மிஸ்பீல்டு பவுண்டரி அப்படின்னு தான் சொல்லணும். ஓவருக்கு 94 அடிச்சிருக்காங்க CHENNAI AADHI CC.
CC is the first team.
First இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட எங்கள் ராஜா, ராஜாகோபாலபுரம் ராஜா.
ராஜா வந்திருக்காரு லாஸ்ட் ஃபைனல் போடுறதுக்கு.
ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு, கேப்பில் போயிருக்கு.
சரியா படல, மிஸ்ஃபீல்ட் ஆனாலும்
பவுண்டரிக்கான சான்ஸாக அங்கே சத்யா விரட்டி போனார். ஆனால் பவுண்டரி போயிடுச்சுங்க.
ஐயோ பவுண்டரி போயிடுச்சு.
நல்ல எஃபோர்ட்டு, பட்டு பவுண்டரி போயிடுச்சு.
மிஸ்ஃபீல்டு பவுண்டரி ஒரு மாதிரி மனசு.
செகண்ட் ஒன் உடச்சி போட்ட ball, back foot full shot, chance அந்த அளவு போகலை.
Back foot full shot, chance for பாலுக்கு வந்துருவாரா?
கேட்சை பிடிக்கிறாங்களா?
குணால் பாலுக்கு வந்து கேட்ச விட்டாரு.
What an எஃபோர்ட்டுங்க. ஆல்மோஸ்ட் நல்லா ட்ரை பண்ணார்.
Well tried.
2 run, சாரி 1 run.
ஒரு ரன் மட்டும் ஓடி எடுத்திருக்காங்க. Arun Kattappa
Next one chance for கேட்சான்னு பார்த்தா அங்கே ராஜா ஃபீல்டர் நல்லா டேக்கனுங்க, நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு.
சரியா படல, சான்ஸ் ஃபார் கேட்ச். நல்ல டேக்கன். அருண் கட்டப்பாவுடைய இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது.
கிட்டத்தட்ட 45 ரன்னு கிட்ட பதிவு பண்ண அருண் கட்டப்பா அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
டீமுடைய ஸ்கோர் 99.
பட் அவரோட ரோல் இங்கே நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
அதுல 43 ஓட்டங்களை பதிவு பண்ணிருக்காரு அருண் கட்டப்பா.
நெக்ஸ்ட் ஒன் பேட்ஸ்மேன் ஒரு மாதிரி ஸ்லோன் பேட் வச்சு விளாட்றாங்க. பிகைண்ட் the சைன்ல சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் மணி விரட்டி போயிருக்காரு.
ரெடிங்க.
அதுக்கு முன்னாடியே இன்னொரு ஃபீல்டர் போயிட்டாங்க. நல்ல ஸ்டாப், பேக்கப் தெளிவான் இருக்கார்.
2 ரன் ஓடி கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க.
2 ரன். டோர்னமெண்ட்ல ஃபர்ஸ்ட் டீமாக 100 ரன் கிடக்குறாங்க. இங்கே CHENNAI AADHI CC 101 போன பால் டபுளோட சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு இங்கே ராஜா.
அப் டு பெரிய லெவல்ல விட்டு இல்ல, பேட்டுக்கும் காலுக்கும் பூந்து
Dot ball. Next one கேப்பில் போயிருக்கு.
அப் டு பெரிய லெவல்ல விட்டு இல்ல delivery.
2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? Chinrasu விரட்டி வந்திருக்காரு.
Excellent death over from Raja.
ஃபாஸ்ட்டாக ரன்னிங் போயிருக்காங்க.
Super over. First பால்ல ஒரு பவுண்டரி போயிருந்துச்சு.
அந்த எண்ணில் அடித்து பார்த்துருக்காரு, இந்த எண்ணில் அடித்து பார்த்துருக்கலாம். கரெக்டாக பிடிச்சாருங்க.
அதுக்கப்புறம் செம்மையா போட்டு கம்பேக் கொடுத்திருக்காரு.
2 ரன்.
வெறும் 9 ரன்ல போட்டு போயிருக்காரு டெத் ஓவரை.
2 ரன்னில் இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
இதோட முதல் இன்னிங்ஸ்.
3 அடிச்சிருக்காங்க CHENNAI AADHI CC. 103 104 target from Varappur JMS.
second half சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ண சொல்லியோ, ஃபர்ஸ்ட் பாலே போட்டு வெளியில கூட போலையா இன்னும், அதுக்குள்ள இந்த கமெண்டா.
So பார்க்கலாம் மேட்ச்சு. இந்த பக்கமும் நல்ல பேட்ஸ்மேன்ஸ் எல்லாம் என்ன வச்சுருக்காங்க.
சென்னை ஆதிசிசி கொஞ்சம் டிலே பண்ணாம கொஞ்சம் சீக்கிரமா உள்ள வந்துருங்க.
ஸோ பார்க்கலாம். பவர் பிளே நல்லா ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா மேட்ச்சு கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக போகும்.
மேட்ச் ப்ரெஷரா போகும்போது தாராளமா Audio
வரப்பூர் ஜேஎம்எஸ்க்காக 2 ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸ் உள்ள வந்துட்டாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் காமராஜ் இருக்க போகிறாரு.
so much for your valuable feedback.
நான் ஸ்ட்ரைக்கில் Rajagopalapuram Raja.
Hattrick இருந்து ஹாட்ரிக் ஸ்டூடியோ மன்னார்குடின்னு வேற தனியா வச்சிருக்கியா.
First over போட்டு ஸ்டார்ட் பண்ண Balaji. First over first one full toss ball. அங்கே பவுண்டரிக்கான சான்ஸானு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி பாலுக்கு போய்க்கிருக்காங்க.
வெல் பால் டாட் பால் அவர் போட்ட பேஸுக்கு
போகாதுன்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரி ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
திசையில 2 3
2 ரன் ஓடி இருக்காங்க. ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கு.
ரன் அவுட்டுக்கான வாய்ப்பு.
எஸ், 2 ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
தப்பான கால்.
முதல் பால்லையே விக்கெட் இங்கே பறி போகுது.
முதல் பால்ல முதல் விக்கெட்.
பாலாஜியோட செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு காமராஜ்.
ஷாட்டுங்க கொஞ்சம் கொடுத்தாரு.
பால் குத்துன இடத்துல எடுத்தாரு.
ஸ்லாப் ஸ்வீப் அப்படின்ற முறையில ஒன் பவுன்ஸ் பவுண்டரியா ஆறா பவுண்டரி.
சூப்பர்வான ஒரு ஆறா பவுண்டரியா பவுண்டரி போயிருக்கு. பவுண்டரி கொடுத்துருக்காங்க.
அவர் போட்டதே துண்டா ஒரு வேகம் முட்டி
ஃபர்ஸ்ட் பவுண்டரி எங்க பதிவு பண்ணியிருக்காரு Kamaraj. Third one chance for கேட்சானு பார்த்தா கேப்பில் தான் விழுகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
டிரான்ஸ்பார்.
ஃபீல்டர் ஏமாந்து போயிருக்கு.
ஆக்சுவலா அவர் ஒரு வேரியேஷன் பால் பால் தெரிச்சிட்டு போயிட்டு இருக்கு கேப் சைட்ல.
2 கண்டிப்பாக ரெஸ்ட் பண்ணுவாருங்க. ஏன்னா காமராஜ் எப்போவுமே பாஸாக இருக்கக்கூடிய பேட்ஸ்மேன். போட்டார் 2 run.
Chennai
Next one அப்படியே சூப்பராக போட்டிருக்காரு.
வெல் யாக்கிங் லெஃப்ட் டெலிவரி. ஒரு ஒரு பாலுக்கும் ஒரு ஒரு வேரியேஷன் காமிச்சிட்டு இருக்காரு பாலாஜி இங்க.
வேகத்திலேயே போட்டார். ஒரு ரன் இந்த ball. Next one one down batsman வந்து துரை ஆன் ஸ்ட்ரைக்.
லவ்லி பால் கிரீஸ்லயே போட்டாங்க.
ஃப்ளிக்குமாய் ஆட பார்த்தாரு.
ரெண்டு பாய் தெளிவா விட்டே இல்லாத டெலிவரி.
சூப்பர் டெலிவரி, குயிக்கராக வந்திருக்கு. தெளிவான இடத்துலையும் போட்ட காரணத்தினால டாட் பாலாக மாறி இருக்கு.
பேட்ஸ்மேன் ரெஸ்ட்ரிக்ட் பண்றதுக்கு
நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டுச்சு, நல்லா ஸ்டாப்புங்க.
பேட்ல ஒரு நிக் இருந்துச்சு.
பிகைன் இந்த ஸ்டம்பில் இருந்த ஃபீல்டர் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அங்கேயும் ஒரு ஃபீல்டர் வச்சிருக்காங்க.
இந்த டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
டாட் பால் துவங்கி இருக்கு ஃபர்ஸ்ட் பவர் பிளே ஓவர். 9 ஓட்டங்கள்ல எப்படி இருக்கும்னு பார்க்கலாம்.
டார்கெட்டை கம்பேர் பண்ணும்போது நல்ல ஒரு ஸ்டார்ட் அப்படின்னு தான் சொல்லணும்.
வெயிட்டிங். ஸ்டோக்ஸ் மனோஜ் செட்டிபிச்சம்பட்டில் ஆடுவாரு.
சிக்கனமாக ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. 9 ரன் அடிச்சிருக்காங்க.
அவங்களும் இதே போல தான் இருக்காங்க.
செகண்ட் ஓவர் போட அரவிந்த். ஃபர்ஸ்ட் பால் ஒரு வைடு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் முன்னாடி சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. கேப்பில் போயிருக்கு.
சப்போர்ட் பண்ணி போனாரு, மிஸ் it சரியா பண்ணல.
2 ரெஸ்ட் பண்ணியிருக்காங்களா? அங்கே ஸ்கொயர் லெக்கில் தெளிவான field setup
running with wicket ஃபாஸ்டாவே இருக்காங்க.
ரொம்ப தள்ளி வச்சிருந்தாங்க.
ஓ, சூப்பர் ஃபீல்டிங், சூப்பர் த்ரோ.
குயிக்காக டெலிவரி சூப்பராக ஓடி இருக்காங்க. 2 ரன்.
ஆனாலும்
நெக்ஸ்ட் ஒன் ஃபீல்டர் கையிலே போயிருக்கு.
திருகல் பந்து ஸ்ட்ரைட் டு the ஐயோ டிராப் பண்ணிருக்காங்க.
மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. காமராஜோட பேட்ஸ்மேனுக்கு லைஃப் கொடுத்துருக்கு.
அல்வா மாதிரி ஒரு கேட்ச் கையிலே போயிருச்சு.
ஸோ கண்டிப்பாக நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் யூஸ் பண்ணுறாரா சான்ஸ் அப்படிங்கிறத.
கேட்சை இருக்கிறார்கள். பறந்து வந்தது கேட்ச் அல்ல.
நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக ஆடி இருக்காரு.
புல் ஷாட், சான்ஸ் ஃபார் வானுயர சென்ற பந்து.
சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா விரட்டி போய்க்கிருக்காரு. 2 இதையும் கண்டிப்பாக மாற்றிடுவாங்க.
பயங்கரமா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி போட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம் சென்னை.
ஏன்னா அகைன் குயிக்கராக ஓடி இருக்காரு. 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் கவர்ஸில் அடிச்சிருக்காரு.
சான்ஸ் ஃபார், ஐயோ அகைன் டிராப்புங்க.
ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு. போயிட்டாருங்க ஃபீல்டரு.
அதே ஃபீல்டர். ஆனா இந்த மாதிரி கொஞ்சம் டஃப்பான கேட்ச் தான்.
ரொம்ப பின்னாடி போச்சு, விரட்டி போய் ட்ரை பண்ணியிருக்காரு.
அப்படி நம்ம விளக்கமும் சொல்ல முடியாது, ஏன்னா முக்கியமான மேட்ச்ல டஃப்பான.
2 ரன். நெக்ஸ்ட் ஒன் அப்படி ஏக்கர் ஃபீல்டர் கையில் தான் போகும். சிங்கிள் கண்டிப்பாக ஓடிடுவாங்க. ஒரு run.
Single only.
Next one Durai on strike.
Leading edge, chance for catch.
Chance for கேட்சான்னு பார்த்தா எட்ஜு பாஞ்சு போயிருக்கு.
வானுயர சென்ற பந்து. Suresh on set. Lovely taken.
நல்லா டேக்கனுங்க. சூப்பராக கேட்சை பிடிச்சிருக்காரு. ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே வாராப்பூர் ஜேஎம்எஸ்.
அடிச்சே பார்த்திருக்கலாம் அப்படின்னு தோணி இருக்கும் அவருக்கு. ஃபுல் பேஸ்ல ஒரு லோட்டாஸ்.
2 ஓவருக்கு 17.
கமெண்ட்ரி யாரு? தாரிக் ப்ரோவா அப்படின்னு கேட்டிருக்காரு.
ரிமினி இருக்க 6 ஓவருக்கு கிட்டத்தட்ட 86 அடிக்கணும்.
உன் ஃபேக்கடி தானே அது? எம்டி தாரியா.
ஸோ பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா உசுரலம் கார்த்தி. 2 பேருமே நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன்.
கரூர் டிஸ்ட்ரிக்ட் டோர்னமெண்ட்ல இல்ல.
ஸோ இவங்க 2 பேரில் ஏதாவது ஒரு பேட்ஸ்மேன் ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு பார்ப்பாங்க.
கரெக்டா எந்த லொகேஷன் ப்ரோ? புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர்ல இருந்து 5 கிலோமீட்டர், வடுகப்பட்டியில இருந்து 1 கிலோமீட்டர், சீமானூர்.
வாராப்பூர் ஜேஎம்எஸ்ல இருந்து பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு.
கரெக்டாங்க.
தேர்ட் ஓவர் பட இங்கே ஜட்டு ஒரு மாதிரி வேரியேஷன் போடுறாரு.
லெக் கட்டர் வேரியேஷன்ல ஒரு ஷார்ட் பால் போயிட்டாரு.
சூப்பராக போட்டிருக்காரு. இங்கே டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஜட்டோட செகண்ட் ஒன் ஒரு மாதிரி சைடாமில் வந்து போடுறாரு. அப்படி ஏக்கர் ஃபீல்டர் கையில் போயிருக்கு.
Well ball, leg cutter variation, one more wicket is gone.
ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டாருங்க. again diamond டக் முறையில் ராஜாவை தொடர்ந்து உசுரங்குளம் கார்த்தி அவரோட விக்கெட்டும் இங்கே பறி போகுது.
Run அவுட்ல அடிச்சுட்டு அவரே நான் ஸ்ட்ரைக் வரைக்கும் வந்துட்டாரு. மீண்டும் ஒரு மிஸ் கம்யூனிகேஷன்ல மீண்டும் ஒரு விக்கெட்டை லூஸ் பண்றாங்க.
கண்டிப்பாக அவர் உள்ளே நின்றுருந்தா எவ்வளோ பெரிய டார்கெட்டாக இருந்தாலும் மேட்சை எடுத்துகிட்டு போயிருப்பார்.
ரெண்டு நல்ல பேட்ஸ்மேனோட விக்கெட்.
ஸோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் ரன் அவுட்டு பறி போகுது அப்படின்னு தான் சொல்லணும்.
மீண்டும் டைமண்ட் டக் அப்படிங்கிற முறையில
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே குணால் லேட் கட்டு போயிருக்காரு. கட் பண்ணிட்டு போயிருக்காங்க.
லேட் கட் கவரிங் கவரிங் லாஸ்ட் வரைக்கும் பால் இப்போ வரைக்கும் எடுக்கல.
2 ஓடுறாங்களா? அங்கே ஃபீல்டர் ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல.
ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
கம்ஃபர்டபுள் 2வாக மாற்றிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
ஷாட் நேருக்கு நேரா ஃபாஸ்டா வந்துட்டு ஒரு bullet shot, boundary, unstoppable boundary.
அங்கே ஃபீல்டர் இல்லை. chance for boundary போகும் அப்படின்னு நினைக்கிறேன். யாஸ் ஸ்டேஜுக்கு நேராக போயிருக்கு ஒரு பவுண்ட்ரி.
முதல்
நெக்ஸ்ட் ஒன் அகைன் அடிச்சிருக்காரு.
ஃபுல் பேஸ்ல வந்துட்டாருங்க.
லாங் ஆஃப்ல சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் பின்னாடி நின்றுருக்காரு.
செம்ம பேஸ் இருந்துச்சு இந்த பால். கேப்ல விழுந்திருக்கு கவர்ஸ் ரீஜியன்ல.
விரட்டி 2 ஓட்டாங்க.
அதை யூஸ் பண்ணி ரெண்டு ரன் ஓடி.
நெக்ஸ்ட் ஒன் புல் ஷாட் சூப்பராக அடிச்சிருக்காரு.
குட் ஷாட் குறுக்க கொடுத்தாரு. சான்ஸ் ஃபார் மிட் விக்கெட்ல 6.
வெயிட் பண்ணி ஆனாரு, தாண்டி போயிருக்காங்க 6.
லவ்லி ஷாட்.
இந்த மேட்ச் செகண்ட் இன்னிங்ஸுக்கான ஃபர்ஸ்ட் சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் குணால்.
விண்டும் கொஞ்சம் ஃபேவரா இருக்கு. பால கொஞ்சம் உயர்த்தி போட்டிருக்க.
ரன் ரேட் வந்திருக்கு வாராப்பூர் ஜேஎம்எஸ்க்கு.
31 அடிச்சிருக்காங்க வாராப்பூர் ஜேஎம்எஸ்.
ஸோ இங்க இருந்து
பொறுத்தவர் பட கதர் அவருக்கான ஸ்பெல்லை இங்கே கம்ப்ளீட் பண்ண வந்திருக்காரு.
ஓவரெல்லாம் காமராஜ் போட்டுக்கிட்டு என்ன அப்படி பண்ற?
ஃபுல் டாஸ் பால் திருப்பி விட்டுருக்காரு.
குட் ஷாட்.
ஆனால் அங்கே தெளிவான ஃபீல்ட் செட்டப் நிற்க வச்சிருக்காங்க.
ஃபுல் பேஸ்ல ஒரு ஃபுல் டாஸ். ஒரே ஒரு ஃபீல்டர் தான் அங்க இருக்காரு.
சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா ரெண்டு கால் பண்ணியிருக்காரு.
அவர் கைக்கே போயிருக்குது கரெக்டா.
நோ சொல்லிட்டாரு குணால். தெளிவாக கால் பண்ணியிருக்காரு.
நல்ல ஃபீல்டிங், நல்ல த்ரோ.
ஏன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டு பேட்ஸ்மேன் ரன் அவுட்டில் விக்கெட் போறி போச்சு.
சிங்கிள் ஒன்லி.
நெக்ஸ்ட் ஒன் அங்கே ஃபீல்டர் கையிலே போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
சரியா படல.
நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
Straight to the fielder, dot ball.
டாட் பால் இங்கே பதிவு பண்ணியிருக்காரு கதர். நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார்
சரியா படல. வேரியேஷன் டெலிவரி பெரிய லெவல்ல விட்டும் இல்ல, கையில போயிருக்கு.
கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா நோ சொல்லிட்டாரு Kamaraj.
Straight to the fielder, single only.
Single. Next one நேருக்கு நேர் ஒரு புளிக்குமாய் அடிச்சாருங்க.
ஷாட்டுங்க, ஒரு வானவாகன அடி.
சூப்பர்வான ஒரு 6 போயிருக்கு.
6. குட் ஷாட். கரெக்டா லைனை ஒட்டி விழுந்து எடுத்தாரு.
ஸோ ஒரு பக்கமாக இங்கே குணால் ரெண்டு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு.
வானவாகன அடி, helicopter shot, super shot, proper timing.
மேட்சை ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போய்க்கிருக்காரு.
Kunal உள்ள வந்த 4 ஓவருக்கு 64 ஓட்டங்கள் தேவை.
ஒரு டாட் பாலோட நாலாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 4 ஓவருக்கு 40 அடிச்சிருக்காங்க.
ஒரு ஒரு ஓவருக்கு 16.
ஃபிஃப்த் ஓவர் பட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டிருந்தா பாலாஜி சைக்கிள் காமராஜ். ஃபர்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்திருக்கு. அங்கே நல்ல ஸ்டாப் ஃபீல்டர் டாட் பாலாக மாற்றிருக்காரு.
அவர் போடுறதும் ரவுண்ட் the stumps, கையும் சைடா.
Dot பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. Second one super delivery, slower variation, dot ball பதிவு பண்ணியிருக்காரு.
well ball, மாயப்பந்து வீச்சு.
இங்கே தேர்ட் ஒன் கால் எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்காரு.
குயிக் ஃபேஸ்ல அகைன் விட்டு கொடுக்காத பந்து.
நல்ல வேகம் இந்த பாலில். போன பால் ஸ்லோயர், இந்த பால் வேகம்னு நிறைய வேரியேஷன் காட்டுறாரு எங்கள் Balaji.
மொதல் 3 பந்துல ஒரே ஓட்டங்கள். What an over, what a start.
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
Shot நேருக்கு நேரா, சான்ஸ் ஃபார் பம்ப் ஆகுமா?
ராக்கெட் ஷாட் பவுண்ட்ரியான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
பம்ப் ஆயிடுச்சுங்க. டைமிங்கா கையை வைக்கலன்னு நினைக்கிறேன்.
குணால் பேட்லேருந்து வர்ற அனதர் ஒன் பவுண்ட்ரி.
பெரிய லெவல்ல பம்ப் ஆகல. குத்துன உடனே டக்குன்னு போயிடுச்சு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு லோ ஃபுல் டாஸ், ஃபீல்டர் கைக்கே போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஃபுல் பேஸ்ல வந்துட்டாரு இந்த முறை லெக் ஸ்டம்ப்ல.
ஸ்ட்ரைட் the fielder. ரெண்டு ரஷ் பண்ணி ஓடி இருக்காங்க.
நல்ல ஃபீல்டிங், நல்ல த்ரோ, 2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
ஸோ தெளிவான கால், தெளிவாக கால் பண்ணி ஓடி இருக்காரு. இந்த பாலை ரெண்டாக மாற்றிருக்காரு குணால்.
ரன்னிங் பிட்வீன் இந்த விக்கெட்டும் நல்லா இருக்கு.
நெக்ஸ்ட் ஒன் ஸ்டாம்பிளையே போட்டு கொடுத்துருக்காரு எங்க பாலாஜி எடுத்து கொடுத்துருக்காரு விக்கெட்டை.
கிளீன் பால். இந்த முறை பாலாஜியின் கை ஓங்கி இருக்கிறது.
இது வரைக்கும் நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் குணால் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
கடைசி பால விக்கெட் பாலா போட்டு முடிச்சிருக்காரு. என்ன எந்த தேவைக்கான over.
5 ஓவருக்கு 47 அடிச்சிருக்காங்க. இந்த ஓவரை போட்ட பாலாஜி 7 ரன்னுக்கு போட்டு கொடுத்துருக்காரு. அடுத்த ஓவர் போட எங்கள் மணி
Well ball, pace and bounce, wide லைனை உரசி போயிருக்கு.
குயிக்காக டெலிவரி, அதன் காரணமாக கனெக்ட் பண்ண முடியல.
Starts with dot ball.
Dot பாலை பதிவு பண்ணியிருக்காங்க.
Mani new bowler.
Second one போன பால் ஒரு நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. Chance for கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் நல்லா டேக் ஆனுங்க.
Shot, chance for catch. முடிவுக்கு வந்தது காமராஜுடைய இன்னிங்ஸ்.
காமராஜ் அவரோட விக்கெட்டும் இங்கே பறி போகுது. நீ பேச பண்ணா வராப்பூர் சத்யா பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, திருகல் பந்து, அதன் காரணமாக கனெக்ட் பண்ண முடியல.
Leg cutter variation, dot ball.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன்
ஃபுல் பேஸ்ல ஒரு வைடியாக்கா.
டாட் பாலாக ஒயிட்டான்னு பார்த்தா dot Bala check பண்ணி கொடுப்பாங்க.
What a variations. ஒரு ஒரு பாலுக்கும் ஒரு
போன பால் டாட் பால் கொடுத்துருக்காங்க. Super delivery எக்ஸலண்டாக போட்டிருக்காரு.
again dot ball. Leg cutter வேரியேஷன்ல சொக்க வச்சுக்கிட்டு இருக்காருங்க.
இங்கே டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன்
சரியா படல. சான்ஸ் ஃபார் மாடரேட்டர்ஸ் போடுங்க ப்ரோ.
சான்ஸ் ஃபார் டபுளா அங்கே ஃபீல்டை விரட்டி வந்திருக்காங்க.
அப்படின்னா
சிங்கிள்.
2 பால்ல 10 சிக்ஸ் அடிக்கணும்.
6 ஓவருக்கு 49 அடிச்சிருக்காங்க வராப்பூர் ஜேஎம்எஸ்.
2 3
இதுக்கான 7th over ஜட்டு அவருக்கான second over. Super delivery, leg cutter variation, dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
across கொடுத்தாரு. ஆனால் பேட்ல படல. லெக் கட்டர்
செகண்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு.
Well ball.
குயிக்கராக ஒன்று ஓடிடுறாங்களா டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா அங்கே அடித்து பார்த்துருக்காங்க. ஒரு ரன். தேர்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் சான்ஸ் ஃபார் ஆறா கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் லைனில் வச்சு பிடிச்சிட்டாருங்க கேட்சை.
Shot, chance for one more wicket is gone. கரெக்டா அடிச்சாரு.
செட்டியாப்பட்டி முருகேஷ் அவரோட விக்கெட்டும் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் Chinrasu up to yorker super போட்டிருக்காரு.
Lovely ball up to delivery, சுத்தமா விட்டே இல்ல.
நேருக்கு நேர் போட்டிருக்காரு.
ஒன்
உணபால் ஒரு நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
குட் ஷாட், கரெக்டா கொடுத்தாரு மிடில் ஆஃப் the பேட்ல.
இது கண்டிப்பாக கிளியர் பண்ணோம். விழுந்த இடத்துல எடுத்தாரு. சூப்பர்வான ஒரு 6 சின்ராஸ் பேட்டில் இருந்து வந்திருக்கு.
ஆறுதலான ஒரு 6. So
எல்லாத்தோட லாஸ்ட் ஒன் மோர் பால் மறிச்சு அடிச்சிருக்காரு.
again straight to the fielder mid விக்கெட்ல.
அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா நல்ல ஸ்டாப்.
இந்த சிங்கிளோட இந்த ஓவர் முடிவு போறது.
சிங்கிள். சிங்கிளோட ஏழாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
7 ஓவர் முடிவு.
7 ஓவருக்கு 58 அடிச்சிருக்காங்க ஜேஎம்எஸ் வாராப்பூர்.
ப்ரோ கண்டிப்பா ஒரு நாள் உங்க சேனல்ல
லாஸ்ட் ஓவர் போட சுரேஷ் ஃபர்ஸ்ட் ஒன் மிட் விக்கெட்டில் போயிருக்கு.
குட் ஷாட் சின்ராஸ் பேட்ல இருந்து
ஃபீல்டர் கையிலே போயிருக்கு. Straight to the fielder. Run ஓடலை. Dot ball.
Run எதுவும்
ஸ்டெப் அவுட் பண்ணி போயிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ரன்.
again single.
ஒன்று பால் ஒரு dot ball. Next one
Top edge, good stop.
backup fielder பாலை பிடிக்கல.
Stop பண்ணலையா?
ஒரு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். நல்லா Keeping stumping பண்ணியிருக்காங்க.
Wicket.
Last one more
So match அந்த ஃபர்ஸ்ட் round won by Chennai Aadhi CC.
dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த dot பாலோட ரெண்டாவது டேல முதல் வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க சென்னை ஆதிசிசி.
முதல் மேட்சை வின் பண்ணி இந்த ஏரியால முதல் அணியா டிசைடிங் முன்னே.